அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். ஆலய வழிபாடுல உள்ள இறைவனுடைய நிலைக்கும் அந்த இறைநிலைக்கும் ஒரு தவத்தில், ஒரு தியானத்தில் தன்னைத்தான் உணரும் நிலையில உள்ள நிலைக்கும் உள்ள ஒரு சிறு வித்தியாசம். இப்போ நம்மளுடைய ஆலய வழிபாடுல இறைவனை பார்க்குறோம். இப்போ நாம் இங்கே இருக்கோம், இறைவன் அங்கே இருக்கு. அப்போ ரெண்டு தன்மையில் இருக்கும், நாம் வேற, இறைவன் வேற. இப்போ இறைவன்கிட்ட வந்துட்டு கேட்டு பெறும் நிலையில் இருக்கும். அங்கே இறைவன்கிட்ட நாம் என்ன கேட்குவோம்? நாம் உடல் சார்ந்து, மனம் சார்ந்து, உலக வாழ்க்கை சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, நம்மளுடைய உறவுகள் சார்ந்து, இப்படி நன்மைகளை, நமக்கான நன்மைகளை வேண்டி நம்ம இறைவன்கிட்ட ஒரு வேண்டி கேட்டு பெறும் நிலையில் இருக்கும். அப்போ இந்த இறைத்தன்மைங்கிறது எப்படி இருக்குன்னா வேற ஒன்றா இருக்கு, நாம வேறையா இருக்கோம். அப்போ ரெண்டு தன்மையில் இருக்கு, இறைவன் வேற, நாம வேற, வெவ்வேறு தன்மையா இருக்கு. ஆனால் ஒரு யோகி ஒரு ஞான கலாச்சாரத்துல ஒரு தன்னுள்ளே தன்னை உணரும் நிலையில இருக்கக்கூடிய ஒரு தியான நிலையில இப்ப இறைவன்கிறவரு தனியா இல்லை, எங்கும் நிறைந்த பரம்பொருள், அவருக்குள்ள நாம் இருக்கோம், நம்மளுள்ள ஜீவனா அவர் இருக்கார். இப்ப ஜீவனை உணர்றது சிவத்தை உணர்றது உணர்வது. இப்ப ஜீவனும் சிவமுமா, சிவத்துக்குள்ள நாமும் நமக்குள்ள ஜீவனுமா இருக்கும்போது பிரிவுங்கிறது இல்லை. இப்ப ரெண்டுங்கிற தன்மை மாறி ஒரு நிலையாயிருது, ஒரு முகமாயிருது. இப்ப ஒரே நிலை நமக்குள்ளே இறைவனை உணர்றோம். இப்ப பிரிவு இல்லை, ஒரு நிலையில இறைவன். இப்ப அங்க வேறையா இருக்கும்போது கேட்டு பெரும் நிலை இருந்துச்சு. இப்ப ஒரு நிலையா இருக்கும்போது அவனே அனைத்தையும் உணர்ந்து நம்மளை படைத்த அந்த பரம்பொருள் நமக்கான தேவைகளை அனைத்தையும் கேட்காமலே நமக்கு கொடுக்கிற வாய்ப்பு அதிகம். எல்லாமே அந்த ஆன்மாக்கும் தெரியும். அப்ப இறைவனை பிரித்து பார்க்கறது ஒரு நிலை, அது ஆலய வழிபாடு. இறைவனை உள்முகமாக ஒருமுகப்படுத்தி இறைவனும் நாமளும் ஒன்றாக இருக்கும் நிலை ஞான நிலை, அது தவநிலை, தியான நிலை. இதுதான் ஆலய வழிபாடுக்கும் தன்னைத்தான் உணரும் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு யோகியோட வழிபாட்டுக்கும் உள்ள சிறு வேறுபாடு. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.